ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைவ் வாங்க. வாங்க, எல்லாரும் வாங்க, லைவ் வாங்க. அப்படியா? Thanks. Like போடுங்க, சரிங்களா?
ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க. காலை வணக்கம் உறவினரே, வாங்க லைவ் வாங்க. லைக் போடுங்க சரிங்களா? லைக் போடுங்க. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க உறவினரே வாங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வாங்க உறவினரே வாங்க. காலை வணக்கம். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. லைக் போடுங்க, லைக் போடுங்க, போடாதவங்க வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. Thanks. ரெண்டு பேருமே லைக் போடுங்க. வாங்க வாங்க உறவினரே வாங்க. லைக் வாங்க, லைக் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. லைக் போட்டதே இருக்கீங்க. வாங்க வாங்க உறவினரே வாங்க, லைவ் வாங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோவெல்லாம் பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்கள் சரிங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். லைக் போடுங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க லைவ் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. வீடியோலாம் பாருங்கள், வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? என் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க உறவினரும் வாங்க. உங்கள் மாங்காய் பஸ்ஸு தேங்காய் பஸ்ஸு. காலை வணக்கம் அம்மா, thanks. சந்தோஷமாக இருக்குது காலை வணக்கம் அம்மான்னு சொன்ன வார்த்தைக்கு thanks friends. Like போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க, சரிங்களா? லைக் போடுங்க. உறவினரே வாங்க வாங்க வாங்க, thanks. Hi என்று சொல்லிடலாம். ஹாய் ஹாய். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடாதவங்க லைக் போடுங்க. வாங்க வாங்க என் உறவினரே வாங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க. என் வீடியோவில் பார்த்துக்கோங்க, பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. Thanks. Mayiladuthurai அம்மா, நீங்கள் செவ தூத்துக்குடி, சரிங்க. தூத்துக்குடி. ம் அப்படியா? கருப்பாக என்ன நிற்கும்? கருப்பெல்லாம் ஒன்றும் நிற்காது, சரிங்களா? ம் ம் நான் தான் இருக்கேன். என் பின்னால் எதுக்கு கருப்பாக இருக்குது? ம் லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என் வீடியோவெல்லாம் பாருங்கள், சரிங்களா? உங்கள் அழகா thanks. Like போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் போடுங்க. வீடியோ யூடியூப் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? வாங்க வாங்க. அப்படியா? பேய் உனக்கு நிற்கும், எனக்கு நிற்காது, புரியுதா? பேய் வராது, பிசாசும் வராது, புரியுதா? ம் ம் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க.
லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. யாரும் யாரும் கேட்குறீங்களா? பண்ணிட்டேன், thanks. எனக்கு ரெண்டு பேர் குழந்தைங்க, ஒரு ஆண் ஒரு பெண். சரியா? வரும் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, லைவ் வாங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வாங்க வாங்க, லைக் போடுங்க, லைவில் வாங்க. ஐயா எங்கேயா? ஐயா வெளியே நிற்காங்க, வெளியூரில் இருக்காங்க, வருவாங்க. நான் போவேன், போய் பார்த்துட்டு வருவேன். வெளியூரில் வே வேலை பார்க்காங்க. மாதத்துக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை போய் பார்த்துட்டு வருவேன். எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, லைக் போடவே இல்லை. Hi, thanks. Morning, good morning சொல்ல thanks. Like போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் போடுங்க. எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, லைக் போடவே இல்லை, லைக் போடவே இல்லை. சரிங்களா? லைக் போடுங்க. அப்படியா? ம் எங்களுக்கு நாங்களா தூத்துக்குடி. சரியா? தூத்துக்குடி. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைக் போடவே இல்லை. இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, ஒரு லைக் ஒன்று கூட போட மாட்டேங்கிறீங்க. ஓகே சரி, லைக் போடலை. லைக் போடாதவங்க லைக் போடுங்க, சரிங்களா? லைக் பண்ணுங்க.
என் பேரா? என் பேர் ஜெபராணி. சரிங்களா? ஜெபராணி. ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? வாங்க வாங்க வாங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க. வாங்க வாங்க. Thanks. Thanks Jebarani. Thanks thanks. நல்ல உறவினரே வாங்க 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 வாங்க. பாடல் பாடணுமா? ஏற்கனவே தொண்டை கட்டி போயிருக்கு, எனக்கு குரலே பேச வர மாட்டேங்குது. இன்னொரு நாள் பாட்டு பாடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வாங்க, லைவ் வாங்க. உறவினரே வாங்க வாங்க, லைவ் வாங்க. சரி, டீ குடிச்சாச்சு? ஆ குடிச்சாச்சு குடிச்சாச்சு. நீங்கள் குடிச்சிங்களா? நான் டீ குடிச்சிட்டு இன்னைக்கு. Thanks. செம ம் சரி சரி, சுத்தமாக குடிச்சிங்களா? சரி. Tamil hi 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 hi.
லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க, சரிங்களா? லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போடுங்க. எனக்கு நேரம் ஆயிடுச்சு. Tamil, good morning Tamil, thanks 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 thanks. Like போடாதவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. தமிழ் வாழ்க தமிழ், thanks. Like போடாதவங்க லைக் போட்டுங்க. அருள் உங்கள் அம்மா கிட்ட கேளுங்க, உங்கள் அம்மா கிட்ட கேளுங்க. என்னத்தை தமிழ், thanks thanks. இங்கிலீஷில் போட்டால் எனக்கு புரியாது, தமிழில் போட்டால் தான் எனக்கு புரியும். தமிழ் தமிழில் போடுங்க. தமிழ் மாமா தமிழா? இல்லை, ஆமாம் தமிழ், ஆமாம் தமிழா? தமிழில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் போடுங்க. நாளைக்கு இந்த டைமில் பார்ப்போம், சரியா? எனக்கு ஒரு சில வேலை இருக்குது, நான் வெளியே போக வேண்டியிருக்கு. நாளைக்கு வாங்க, சரிங்களா? நாளைக்கு லைவு போடுவோம், சரிங்களா? வரும் நண்பர்களை லைக் பண்ணுங்க. ஆ thanks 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 thanks. Bye. ஆமாம், பாய் பாய் பாய். நாளைக்கு இதே நேரத்தில் சந்திப்போம், சரிங்களா? எனக்கு நேரம்.